තෙරුවන් සරණයි. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் buddha என்பது வந்து ஒருத்தர் கிடையாது. buddha என்றால் ஒருத்தர் அல்ல, ஒரு நபரோ ஒரு உயிரோ அங்கே கிடையாது. கடவுளா இறைவனா ஆண்டவனா அல்லாவா யாரையுமே குறிப்பிட முடியாது. அனைத்து துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம் தான் buddha சுபாவம். அப்போ துஷ்டிகளில் இருந்து விடுதலை அடைந்த பிறகு மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் buddha சுபாவம். அப்போ மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த பகவான் buddha அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தது மரணத்திலிருந்து விடுதலை அடையும் வழியை. அப்போ அந்த வழியில் பயணம் செய்பவர்கள் செய்தவர்கள் மரணத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள், துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள். அப்போது பகவான் buddha அவர்கள் வந்து ஒரு வைத்தியர். வைத்தியர் என்றால் வைத்தியர்கள் இன்றைக்கு உலகத்தில் ஏராளமான நிறைய விஞ்ஞான ரீதியிலான இன்றைய நிறைய வைத்தியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பகவான் buddha போல ஒரு வைத்தியர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, அப்படி ஒருத்தர் கிடையாது. ஏனென்றால் பகவான் buddha அவர்கள் செய்தது மரணம் என்ற நோயிலிருந்து, மரணம் இருந் மரணம் என்கிற கொடூர நோயிலிருந்து விடுதலை அடைய செய்த செய்ததைத்தான் பகவான் buddha அவர்கள் செய்தார்கள். அப்போது இன்றைய வைத்தியர்களுக்கு இதை செய்ய முடியாது. எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அவருக்கு இதை செய்ய முடியாது. மரணத்திலிருந்து விடுதலை அடைய செய்ய முடியாது, அவராலும் முடியாது. மரணத்தை வெல்ல அவராலும் முடியாது. ஆனால் பகவான் buddha அவர்கள் இந்த உலகத்துக்கு வைத்தியம் செய்தார்கள் மரணத்திலிருந்து விடுதலை அடைய. மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த பிறகு அவருக்கு நோய் ஒன்று கிடையாது, நோய் ஒன்று அங்கு இல்லை. ஆனால் இன்றைய மனிதர்கள், இந்த சமூகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் எட்நூறு கோடி பேர் வாழ்கிறாங்க உலகத்தில். இப்போ இந்த எட்நூறு கோடி பேரும் எட்நூறு கோடி மனிதர்களும் ஏதோ ஒரு நோயில் அகப்பட்டு சிக்கி தவித்து கடைசியில் உயிரிழந்து போகிறாங்க. அப்போ இதுதான் மனிதனுடைய இயல்பு வாழ்க்கையாக இருக்குது. ஆனால் இதிலிருந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைந்தால் இந்த மனித வாழ்க்கையின் மகத்துவம் அறிந்து சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்பட்டு மரணத்திலிருந்து விடுதலை அடைந்தால் நோய் வாய்ப்படுவதற்கு இங்கே ஒருத்தர் கிடையாது. நோய் என்று ஒன்று இங்கே இல்லை. அப்போ இதுதான் சிறந்த சிறந்த வைத்தியம். இந்த வைத்தியத்தை இன்றைக்கு யாராலும் செய்ய முடியாது. அது எங்களுடைய பகவான் buddha அவர்கள் செய்தார்கள். அப்போது இந்த வைத்திய முறையானது தான் சத்திய தர்மத்துக்கு வர வேண்டும். ஸோ வைத்திய முறை தான் மனதை மனம் மனதில் உள்ள அழுக்கை போக்குவது. நாங்கள் மனதில் அழுக்கை வைத்துக்கொண்டு உடம்பில் நாங்கள் உடம்பை உடம்புக்கு வைத்தியம் செய்கிறோம். உடம்புக்கு வைத்தியம் செய்து உடம்பை காப்பாற்றி கொள்ள இந்த உடம்பை மெருகூட்டி வளர்த்து நோய் நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து சாத்தியமான வைத்தியம் கிடையாது. இது சாத்தியம் எங்கேயும் கிடையாது. ஏனென்றால் இவருக்கு மரணம் இருக்கிறது. மரணத்திலிருந்து இவர் விடுதலை அடையலை. மரணத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் அனைத்து நோயிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அவர் சுகம் அடைகிறார். அப்போ இந்த சுவை என்பது வந்து சுகம் என்பது வந்து இந்த சத்தியத்துக்குள் தான் இருக்கிறது. பகவான் buddha கூறிய இந்த சத்திய தர்மத்துக்குள் தான் இந்த சுகம் இருக்கிறது, இந்த சுவை இருக்கிறது. அங்கே தான் நிரந்தரமான மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், நோயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ சத்திய தர்மம் என்ன அப்படின்றதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் buddha கூறிய இந்த சத்திய தர்மத்தை தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். அப்போ மனதில் தான் இருக்கிறது எல்லா நோயும். எல்லா நோயும் இருப்பது மனதில். அப்போ நோய்க்கு நாங்கள் மருந்து எடுக்கணும்னு சொன்னால் வெளியில் வெளியிலே இருந்து எடுப்பது கிடையாது. மருந்து எடுப்பது வெளியில் கிடையாது. உள்ளுக்குள் எங்கள் எங்கள் உள்ளுக்குள் தான் இருக்கிறது நோய். அப்போ எங்கள் உள்ளுக்குள் இருக்கும் நோயை நாங்கள் இந்த நோய்க்கு நாங்கள் ம மருந்து எடுக்க வேண்டியிருக்கிறது வெளியில் அல்ல, எங்கள் உள்ளுக்குள்ளேயே. உள்ளுக்குள்ளேயே நாங்கள் ஒரு தேடுதலை, விமர்சனத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. அதை செய்ய முடியும் நாங்கள் சத்தியம் என்னவென்று தெரிந்து கொண்டால்தான். சத்தியம் என்னவென்று தெரியாத ஒருத்தருக்கு இந்த நோயை அறிந்து கொள்ள முடியாது. நோயை அறிந்து கொள்ளாதவருக்கு அதிலிருந்து நோயிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போது இந்த நோயை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோய் எப்படி உருவானது, நோய் வந்ததற்கு என்ன காரணம், இந்த நோயிலிருந்து விடுதலை அடைய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற தேடுதலுக்கு ஒரு விமர்சனத்துக்கு வர முடியும். இந்த நோய் எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொண்டால்தான், இதை அறிந்து கொண்டால்தான் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும்.
அந்த நோய் உருவான விதம் தான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். இந்த ஆன்மா உருவான விதத்தில் தான் மனம் உருவானது. மனதில் தான் நோய் இருக்கிறது. மனம் சுத்தமானால், மனம் சுகமடைந்தால், மனதில் அழுக்கு போக்கப்பட்டால், மனதிலிருந்து அழுக்கு நீங்கினால் அப்போது நோய் நோய் தீரப்படும். நோய் தீர்ந்தால் அவர் சுவைக்கு வருவார், சுகத்துக்கு வருவார். சுவை சுவையும் சுகமும் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை கேட்பவருக்கு தான் இந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சத்தியம்தான் மனம் உருவான விதம், இந்த ஆன்மா உருவான விதம். இந்த ஆன்மா உருவான விதத்தில் தான் மனதில் மனதில் தான் நோய் உருவானது. ஒரு நோயை நாங்கள் குணப்படுத்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு அம்மா இருக்கலை, அப்பா இருக்கலை, வீடு, காசு, தங்கம், பணம், சூரியன், சந்திரன், ஆகாயம், கடல், கப்பல், கார், வேன், பஸ், இது எதுவுமே இருக்கலை. அப்போ இது எல்லாமே உருவானது தான் மனது. இது உருவானது தான் மனது. அப்போது பின் பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலைன்னு சொன்னால் அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்பது கூட தெரியாது. நான் ஹிந்துவா, கிறிஸ்தவமா, இஸ்லாமா, பௌத்தமா என்பதும் அந்த குழந்தைக்கு தெரியாது. நான் மனிதனா என்பது கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போ இது எல்லாமே உருவாக்கப்பட்டது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் முன் இருக்கலாம், இல்லாத போது அப்போ அந்த பிஞ்சு குழந்தையும் அங்கே இல்லை. அப்போ இதுதான் பிரபாஸ்பரமான நிலை. இந்த பிரபாஸ்பரமான நிலை என்பது தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்குள் எங்கேயும் எதுவும் கிடையாது. அப்போ இந்த எங்கேயும் ஏதும் இல்லாத சத்தியத்தை உணர்ந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் புத்த நிலை. அப்போ இந்த அப்போ இந்த பிரபாஸ்பரமான மனது, தூய்மையான மனது இந்த தூய்மையற்ற நிலையை அடைந்தது. பிரபாஸ்பரமற்ற நிலையை அடைந்தது இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டதை வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது, அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு, இந்த சென்சர்கள், இந்த உற்பத்தி நிலையங்கள், இந்த துவாரங்கள் இயங்கியது இருந்தது இந்த பிஞ்சு குழந்தைக்கு. அப்போ இந்த குழந்தைக்கு வர்ணமும் சத்தமும் இணை இணைகிறது. கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தமும். நான் உனது அம்மா, இது பந்து, இது பால், எங்கே சொல்லுங்கள், இது கிளுகிளுப்பு, இது போன் அப்படின்றத இந்த கண்களுக்கு வர்ணத்தையும் காதுகளுக்கு சத்தத்தையும் கொடுக்குறாங்க.
அப்போ கொடுக்கப்பட்டதை பிடித்து கொள்ளுகிறது இந்த குழந்தை. வர்ணமும் சத்தமும் இணைகிறது. அப்போ இணைந்ததன் பிறகுதான் இணைப்பு தான் அந்த குழந்தை உருவான விதம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இந்த இணையப்பட்டது ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. இந்த அதிர்வு தான் மனது. மனது என்பது வந்து கரண்ட்டை போல. கரண்ட் என்பது வந்து வேகமாக சுழலுவதன் காரணமாக நாங்கள் கரண்ட் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அதாவது கண் சம்பந்தமில்லாத நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு வரிகளால் வந்து அதை பொருத்தப்பட்ட போது அந்த சக்தியை தான் நாங்கள் கரண்ட் என்று சொல்கிறோம். அதில் நாங்கள் நிறைய பொருட்களை பாவிக்கிறோம். அப்போ அதுதான் கரண்ட்டு. அப்போ இதே போல தான் இந்த கண்ணும் காதும் இணைந்தது தான் அந்த அதிர்வு என்கிற அந்த கரண்ட்டு. இந்த கரண்ட்டு வந்து வேகமாக சுழலுகிறது. வேகமாக சுழல்வதன் காரணமாக அந்த குழந்தை எல்லாமே இருக்கிறது என்று பிடித்து கொள்ளுகிறது. இந்த அதிர்வின் காரணமாக வேகமாக சுழலுகிறது. சுழல்வதன் காரணமாக எல்லாமே இருக்கிறது. வீடு இருக்குது, அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, எனக்கு எனக்கு ஸ்கூல் இருக்குது, மொண்டிசோரி போகணும், அது செய்யணும், இதை செய்யணும் அப்படின்ற இந்த உலகம் உருவானது வந்து இந்த கரண்ட்டில் தான். இந்த அதிர்வின் காரணமாக, கரண்ட்டின் காரணமாக உலகம் உருவானது இப்படித்தான். அப்போ உலகம் உருவான விதம் பற்றி இந்த மனம் உருவான விதத்தில் தான் நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மனதில் தான் குழந்தைக்கு உலகம் உருவானது. பிறந்தபோது அந்த குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. ஆனால் சத்தம் வர்ணமும் இணைந்த போது அங்கே உலகம் உருவானது. அப்போ உலகம் உருவானது வந்து வெளியில் எங்கேயும் இருக்கும் உலகம் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போது கண்ணும் காதும் இணைந்தது தான் அம்மா அப்பா வீடும் வாசல் காசு தங்கம் பணம் சூரியன் சந்திரன் கதவு மேசை கட்டில் மெத்தை, இது எல்லாமே சத்தமும் வர்ணமும். சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் இது எல்லாமே. அப்போ இணையப்பட்டது வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் வெளியில் எங்கேயும் கிடையாது. வெளியில் இல்லாததை நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. அப்போ இந்த ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு நினைத்து கொண்டு இதில் தான் ஓடிக்கொண்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. இந்த ஆத்ம துஷ்டி என்கிற சக்காய துஷ்டியில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழும் எட்நூறு கோடி பேரும் இப்படித்தான் வாழ்கிறாங்க. அப்போ இது உண்மை கிடையாது, இது சத்தியம் கிடையாது, இது அனைத்தும் பொய், மாயை, கற்பனை, இது பென்டசி. அப்போ இது எல்லாமே நாங்கள் நினைத்து கொண்டு வாழ்கிறோம். இதுதான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது என்ற காம்பீரமான இந்த தத்துவத்தை தான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள். இப்போ இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்ட போது அப்போ இந்த உலகம் என்பது கற்பனை என்ற சத்தியத்தை இவர் புரிந்து கொள்கிறார். இவர் நடைமுறைக்கு வந்து சத்திய தர்மத்தை முதலில் தெரிந்து கொள்கிறார். கேட்டு இதை தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொண்டவர் இதை நடைமுறைப்படுத்தி பார்க்கிறார். நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது இவருக்கு புரிந்து கொள்ள முடிகிறது, இது எல்லாமே இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தானே. மாமரம் என்கிற போது கைகளால் நாங்கள் பிடித்து பார்த்தால் ஒரு இறுக்கமான பாரமான தன்மையை தான் கைகளால் உணர முடியும். நாங்கள் மூக்கால் முகர்ந்து பார்த்தால் அது ஒரு வாசனை மற்றும் துர்நாற்றத்தை தான் உணர முடிகிறது. அதை நாக்கால் சுவைத்து பார்த்தா, நக்கி பார்த்தா அதில் ஒரு சுவையை உணர முடிகிறது. அப்போது கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், ஒரு வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம், மாமரம் என்ற சத்தம். அப்போ இது அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மாமரம். மாமரம் என்பது வந்து ஒரு எண்ணம் தான். மாமரம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது. இப்போ எண்ணங்கள் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. அப்போ எந்த எந்த பெயரை சொன்னாலும், எந்த சத்தத்தை நாங்கள் இங்கே இருந்து கொடுத்தாலும் அந்த சத்தத்துக்குள் வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் இருக்கிறது. இருப்பது அப்போ எங்கேயும் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு இந்த துஷ்டியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதே நாங்கள் மாமரம் என்ற சத்தத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு மாமரம் என்று ஒரு உருவாகும், அங்கே ஒரு எண்ணம் தோன்றும். மாமரம் என்கிற போது ஒரு வர்ணம் வடிவம் அங்கே உங்களுக்கு மனதுக்கு ஒரு எண்ணம் வந்து சேரும். ஆனால் இதே மாமரம் என்ற சத்தத்தை ஒரு இங்கிலீஷ்காரருக்கு நாங்கள் கொடுத்தால் அவருக்கு மாமரம் வந்து உருவாகாது, ஒரு எண்ணம் வராது. ஏனென்றால் அப்படியா ஒன்று அவருக்கு கொடுக்கப்படலை. கொடுக்கப்படாத போது, இந்த சத்தம் வர்ணமும் இணையாத போது அவருக்கு மாமரம் என்ற என்கிற சத்தத்தை கேட்டாலும் அவருக்கு அங்கே அந்த உபாதானை ஆகாது. உபாதானை என்பது வந்து உருவாக்கப்பட்டது, வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்ந்தது தான் உபாதான. அப்போ அந்த உபாதானை ஆகாது. அதே போல் சீனக்காரருக்கு நாங்கள் மாமரம் என்ற சத்தத்தை சொன்னால், சத்தத்தை கொடுத்தால் அவருக்கும் மாமரம் என்ற ஒரு எண்ணம், ஒரு உருவம் உருவாகாது. ஏனென்றால் அவருக்கு அப்படி ஒன்று இல்லை. அப்போது இது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மாமரம் நாங்கள் தமிழில் சொல்வது. அப்போ இதே மாமரத்தை நாங்கள் வேறு வேறு மொழி பேசுபவர்கள்கிட்ட சொல்லும்போது அவர்களுக்கு இது என்னென்னு புரியாது, அவர்களுக்கு ஒரு உருவம் வராது. அப்போ இதே தான். அப்போ இதே மாமரத்தை சாங் சீங் என்று ஒரு இங் ஜப்பான்காரர் வந்து எங்ககிட்ட சொன்னால் எங்களுக்குள் அது ஒரு உருவம் உருவாகாது, அதுக்கு ஒரு எண்ணம் எங்களுக்கு தோன்றாது. ஏனென்றால் அப்படி எங்களுக்கு கொடுக்கப்படலை, நாங்கள் அந்த சத்தம் வர்ணமும் இணையப்படலை. அப்போ இணையப்பட்டதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியிலே தான் மாமரம் இருக்கிறது. வாழை மரம், தென்னை மரம், பலாமரம், கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், இப்போ இவை எல்லாமே எண்ணங்களால் உருவாக்கப்பட்டது. மனதால் உருவாக்கப்பட்ட எண்ணங்கள் தான் அனைத்தும்.
அப்போ அனைத்தும் இருப்பது மனதின் மாயைக்குள்ள, மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை தான் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதை பெற்றுக்கொள்ள, அதை அடைய, தன் வசப்படுத்தி கொள்ள என்று நாங்கள் போட்டி, பொறாமை, பழிவாங்கல் என்ற விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ விருப்பு வெறுப்பு என்ற உச்சக்கட்டங்களில் வாழும் மனிதன் இந்த ஆத்ம துஷ்டியிலே இறங்கி பிடித்து கொண்டு இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் வாழ்கிறார். அப்போ இவர் இருப்பது கர்ம பூமியில். கர்ம பூமியில் இருக்கும் மனிதன் அவர் கர்மத்தை சேர்த்து கொண்டு பவ என்ற பயணத்தை, பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அந்த பயணத்துக்கு முடிவு கிடையாது. ஆனால் பகவான் buddha கூறிய இந்த ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜதி என்ற காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்டு இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தால் எங்களுக்குள் இதை உணர முடிகிறது, இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதை புரிந்து கொண்டவர் அப்போது அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போ விருப்பு வெறுப்பு என்ப என்ற இரண்டும் சமநிலையை அடைகிறது. அப்போ சமநிலையை அடைந்த போது இங்கேதான் அந்த மனம், மனதில் உள்ள நோய் தீரப்படுகிறது. இங்கேதான் மனம் என்ற ஆத்ம துஷ்டி இங்கேதான் கீ கீழே விழப்படுகிறது. அது அதற்கு பலம் ஒன்று கிடையாது. பலம் ஒன்று இல்லாத போது அது கீழே விழப்படுகிறது, அதற்கு ஒரு சக்தி கிடையாது. அப்போ அந்த கரண்ட் என்பது, கரண்ட் என்ற கரண்ட்டு வந்து கரண்ட்டுக்கு வலுவிழக்கப்படுகிறது. வலுவிழக்கப்பட்ட போது கரண்ட்டுக்கு பலம் கிடையாது. பலம் இல்லாத போது அந்த நொடிக்குள் அவர் விழித்து கொள்கிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது தான் இந்த மனதின் மாயை அவரை அவர் புரிந்து கொள்கிறார். அவர் மனதின் மாயைக்கு மீண்டும் அகப்படாத நிலைதான் இந்த பிரக்ஞா என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். பிரக்ஞாவந்தங் சாயந்தமோ நியாயந்தமோ துப்பஞ்சஸ். அப்போ இந்த பிரக்ஞாவந்தருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது இந்த பிரக்ஞாவந்தர் அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது மனதின் மாயை அவருக்கு மீண்டும் அகப்பட மாட்டார். மனதின் மாயைக்கு மீண்டும் அவர் அகப்பட மாட்டார். எண்ணங்களில் உண்மையை கண்டவர், சத்தியத்தை புரிந்து கொண்டவர். அப்போ மனதில் இருந்த விடுதலை அடைந்த சுபாவம், அப்போ இதுதான் சத்திய ஞானம் அடைந்த சுபாவம். அப்போ இந்த சுபாவத்தை அடைந்தவர் நோயிலிருந்து விடுதலை அடைகிறார். நோய் ஒன்று அவருக்கு கிடையாது. உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அப்போ அவரும் இங்கே இல்லை. அப்போ இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் அவர் இருந்தார். மாமரம் என்ற துஷ்டியில தான் அவர் இருந்தார். மாமரம் வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில தான் அவர், அதுதான் அவர். ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் தான் இருந்தேன். அதுதான் நான். ஏதம் மம அதுதான் நான். ஏசோ அமஸ்மிங் அதுதான் என்னுடைய ஆன்மா.
ஏசுவாமே அத்தா, அதுதான் என்னுடைய ஆன்மா. நான் எனது என்னுடைய ஆன்மா, அதுதான் நான், அது என்னுடையது, அது என்னுடைய ஆன்மா. இப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து இந்த மாமரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் தான் இருந்தது. அப்போ எண்ணத்தில் உண்மை கிடையாது. மாமரம் என்பது வந்து சத்தம் வர்ணமும் வாசனை சுவை குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகளால் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டது வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைகிறார், கற்பனையிலிருந்து விடுதலை அடைகிறார், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார். இவர் தான் சுக சுகத்துக்கு இவர் இவருக்குத்தான் இந்த சுவை இருக்கிறது, இந்த சுகம் கிடைக்கிறது இங்கேதான். உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது, மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த போது பகவான் புத்தரின் சத்திய தர்மத்துக்கு வந்து இவர் சாந்தமான இனிமையான சுவையோடு அவர் இந்த நோயிலிருந்து, கொடூரமான நோயிலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். கொடூரமான நோய்தான் மரணம். மரணிப்பதற்கு இவர் இவர் அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நேத்தம்ம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்துக்குள் விழித்து கொள்பவர், இந்த சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொள்பவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்ய தொடங்குகிறார். கிருத்திய ஞானம் என்பது வந்து நடைமுறைப்படுத்த இவர் நடைமுறைக்கு வருகிறார். சத்தியத்தை கண்டு இதை பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் கிருத்திய ஞானம் வழியாக அவர் பயணம் மேற்கொள்ளப்படுகிறார். அவர் சத்திய ஞானத்தின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. மனதிலிருந்து மாயிலிருந்து விடுதலை அடைந்த போது மனம் என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்து மனதின் முட் மாயிலிருந்து முற்று முழுதாக ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்து சம்மா ஞானம் அடைகிறார். அப்போ இவர்தான் புத்த சுபாவத்தை அடைவார். இவருக்கு நோய் ஒன்று கிடையாது, இவருக்கு மரணம் கிடையாது, மரணிப்பதற்கு இவர் இங்கே இல்லை, அவருக்கு பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் அவர் மரணத்தை வென்றவர். மரண பயம் அவருக்கு கிடையாது. மரணத்தை வென்ற சுபாவம் இதுதான். முற்று முழுதாக நோயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து தெரிந்து இதை புரிந்து கொண்டு இந்த வழியாக நடைமுறைக்கு வந்தவர் முற்று முழுதாக நோயிலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அவருக்கு மரணம் கிடையாது, மரண பயம் கிடையாது. அப்போ இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் தொடர்ந்து கேட்டு இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்பட்டால் உங்களுக்கும் இந்த சுபாவத்தை அடைய முடியும். அப்போ இந்த சுபாவத்தை அடைபவர் தான் பகவான் புத்தர் அவர்கள் பாராட்டினார்கள். இவரைத்தான் இவருக்குத்தான் இவரைத்தான் புகழ் புகழச் செய்தார். இவர்தான் புகழ்ச்சிக்கு உள்ளானவர். பகவான் புத்தரின் புகழ்ச்சிக்கு உள்ளானவர். இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படுபவர் தான். அந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.